கன்னிராசி பலன் 2025 August, September, October ஆகிய 3 மாத பலன். முதலில் ராசிநாதனான புத பகவான் என்ன என்ன நன்மைகள் தருவார் என பார்ப்போம். 18/7/2025 முதல் 3/8/2025 வரை புத பகவான் கன்னிராசிக்கு 10ஆம் இடமான மிதுன ராசியில் உள்ள காலம். உங்களின் எண்ணங்கள் உயர்ந்ததாகவும் நல்ல எண்ணங்களுடன் கூடியதாகவும் இருக்க வேண்டும் என்பதில் ஆர்வம் அதிகம் இருக்கும். புத பகவான் அருளால் நீங்கள் மற்றவர்க்கு சொல்லும் வார்த்தைகள் காப்பாற்றப்படும். இந்த காலகட்டத்தில் புத பகவானின் தயவால் பணம், புகழ், செல்வம், செல்வாக்கு, பதவி உயர்வு உங்களை தேடி வரும் காலம் ஆகும். சொந்தமாக தொழில் செய்பவராக இருந்தால் தொழில் மேம்படும். கம்பெனிகளில் வேலை செய்பவராக இருந்தால் உயர் பதவியும் சம்பள உயர்வும் கிட்டும் நேரம். உங்களுக்கு அரசாங்கத்தின் மூலம் ஆக வேண்டிய காரியங்கள் அனைத்தும் தடையின்றி நடக்கும் காலம். சிலருக்கு சொந்தமாக சொத்துகள் வாங்கும் யோகம் தருவார் புத பகவான். 4/8/2025 முதல் 25/8/2025 வரை புத பகவான் கன்னிராசிக்கு 11ஆம் இடமான கடக ராசியில் இருக்கும் காலம். சிலர் தொழில் சார்ந்த உயர் படிப்பு படிக்கக்கூடும். சிலருக்கு தான் செய்யும் தொழிலில் பட்டம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிட்டும் நேரம். கம்பெனிகள் உங்களை பாராட்டும். உங்கள் தொழில் நுட்பம் பாராட்டப்படும். உயர்ந்த கம்பெனி, உயர்ந்த பதவி, அதிகார பதவி, உங்களுக்கு கீழ் பல பேர்களை வேலை வாங்கும் உயர் வேலை கிட்டும் நேரம். வியாபாரம் செய்பவர்களுக்கு பணம் பல மடங்கு வந்து உங்கள் கையை பையை நிரப்பும் நேரம். தனக்கும் உங்கள் உறவுகளுக்கும் வேண்டியதை வாங்கி மகிழும் நேரம். குழந்தைகளுக்கான செலவுகள் செய்து மகிழ்ச்சி அடையும் காலம். 26/8/2025 முதல் 11/9/2025 வரை புத பகவான் கன்னிராசிக்கு 12ஆம் இடமான சிம்ம வீட்டில் இருக்கும் காலம். உங்களுக்கு செலவுகள் கூடும் நேரம்.
வெளிநாட்டு பயணத்திற்காகவோ வெளியூர் பயணத்திற்காகவோ செலவு செய்யும் நேரம். 12/9/2025 முதல் 29/9/2025 வரை புத பகவான் கன்னிராசிக்கு 1ஆம் இடமான தன் ராசியிலேயே அமர்ந்து ஆட்சி உச்சத்தில் இருக்கும் காலம். விஞ்ஞானியாக இருப்பவர்களில் சிலர் புதிய கண்டுபிடிப்புகளால் புகழ் அடையும் நேரம். அவர் அவர் திறமைக்கும் தொழிலுக்கும் தகுந்தபடி சாதனைகள் புரிந்து புகழ் அடையும் காலம். சிலருக்கு அரசாங்கம் பட்டங்கள் வழங்கும். அரசு சம்பந்தமான காரியங்கள் அனைத்தும் தடையின்றி நடக்கும் நேரம். சிலருக்கு தந்தையால் சொத்துகள் கிட்டும், தந்தையால் பண உதவிகள் கிட்டும் நேரம். வேலை செய்பவர்க்கு மதிப்பு மரியாதை கூடும். புதியதாக வேலை தேடுபவர்க்கு வேலை கிட்டும் நேரம். 30/9/2025 முதல் 6/12/2025 வரை புத பகவான் கன்னிராசிக்கு 2ஆம் இடமான துளாராசியில் இருக்கும் காலம். நீங்கள் செய்யும் வேலையில் வியாபாரத்தில் மேலும் மேலும் முன்னேற்றம் அடையும் நேரம். லாபங்கள் பணவரவுகள் நாளுக்கு நாள் உயரும் நேரம். சொந்தமாக சிலருக்கு அசையும் சொத்து அசையா சொத்து அமையும் நேரம். இந்த காலகட்டத்தில் கணவன் சொல்லை மனைவியும் மனைவி சொல்லை கணவனும் கேட்டு இல்லற வாழ்க்கை இன்பமாக அமையும் காலம் ஆகும். கன்னிராசிக்கு சுக்கிர பகவான் என்ன என்ன நன்மைகள் தருவார் என பார்க்கலாம். 26/7/2025 முதல் 21/8/2025 வரை சுக்கிர பகவான் கன்னிராசிக்கு 10ஆம் இடமான மிதுன ராசியில் இருக்கும் காலம். இந்த காலகட்டத்தில் உங்கள் முன்னேற்றம் வெற்றியை நீங்கள் அடைய உங்கள் தந்தை உங்களுக்கு உதவிகள் செய்வார். உங்களை சுற்றி உள்ளவர்களையும் உங்களை சுற்றியுள்ள சூழ்நிலையையும் உங்கள் புத்திசாலித்தனத்தால் உங்களுக்கு சாதகமாக மாற்றி அமைத்துக் கொள்வதால் உங்கள் தொழிலில், உங்கள் பதவியில், உங்கள் வேலையில் நாளுக்கு நாள் வளர்ச்சி அடைந்து உயரும் நேரம். உங்கள் செல்வம் பணம் பல மடங்காக உயர சுக்கிர பகவான் தயவால் சுக்கிர பகவான் சகோதரியாகிய லட்சுமியின் தயவால் பணம் பன்மடங்கு உயரும் நேரம். கம்பெனியும் உறவுகளும் உங்களை புகழ்ந்து பாடும் நேரம். 22/8/2025 முதல் 15/9/2025 வரை சுக்கிர பகவான் கன்னி ராசிக்கு 11ஆம் இடமான கடக ராசியில் இருக்கும் காலம். அதிர்ஷ்டம் உங்களை தேடி வந்த வண்ணம் இருக்கும். தொடர்ந்து முன்னேற்றம் உண்டாகும். டே பை டே உயர்வுதான். சிலருக்கு கலைமகளின் அருளால் புதிய மொழிகளில் ஆர்வம் மேம்படும். அதை கற்று பாராட்டு பெறும் நேரம். தர்மங்கள் பல செய்து மனம் சந்தோஷம் காணும் நேரம். தந்தை, தாய், மனைவி, மக்கள் அனைவருக்கும் செலவுகள் செய்து அவர்கள் அன்பை பெறும் நேரம். 16/9/2025 முதல் 10/10/2025 வரை சுக்கிர பகவான் கன்னிராசிக்கு 12ஆம் இடமான சிம்ம ராசியில் இருக்கும் காலம். கணவன் மனைவி கருத்து வேறுபாடு தோன்றி பின்பு சமாதானம் அடையும் காலம். கணவன் ஓர் இடத்திலும் மனைவி ஓர் இடத்திலும் வாழ வேண்டி வரலாம். காரியங்கள் சிறிது காலதாமதம் ஏற்பட்டு பின் சரியாகும். செலவுகள் இரட்டிப்பு ஆகும். தொழிலில் கவனம் அவசியம். தேவைக்கு கடன் கேட்ட இடத்தில் கிட்டும். 10/10/2025 முதல் 3/11/2025 வரை சுக்கிர பகவான் கன்னிராசிக்கு கன்னி ராசியிலேயே இருக்கும் காலம். இதுவரை திருமணம் ஆகாமல் இருந்தவர்க்கு திருமணம் கைகூடும் நேரம். திருமணம் ஆனவர்க்கு மனைவி மூலம் பணம் கிட்டும் நேரம். கணவன் மனைவி ஒற்றுமை மேம்படும். இல்லறம் இனிக்கும். இதுவரை காத்திருந்த வாய்ப்புகள் அனைத்தும் கிட்டும் நேரம். பண வரவு கூடும் நேரம். சனி பகவான் என்ன என்ன நன்மைகள் தருவார் என பார்க்கலாம். 13/7/2025 முதல் தொடர்ந்து சனி பகவான் கன்னிராசிக்கு 6ஆம் இடமான கும்பராசியில் இருக்கும் காலம். உங்கள் மனதில் எல்லோரையும் உங்கள் சொற்படிதான் நடக்க வேண்டும் என நினைத்து அவர்களை கட்டுப்படுத்தும் நேரம். சில காரியங்கள் ஒரு தடவைக்கு இரு தடவை செய்ய வேண்டி வரும். முயற்சிகளை பலப்படுத்தினால் இறுதி வெற்றி உங்கள் பக்கம்தான்.
சூரிய பகவான் என்ன என்ன நன்மைகள் தருவார் என பார்க்கலாம். 17/7/2025 முதல் 16/8/2025 வரை சூரிய பகவான் கன்னிராசிக்கு 11ஆம் இடமான கடகராசியில் இருக்கும் காலம். தொட்டவைகள் அனைத்தும் முன்னேற்றம் காணும் நேரம். தொழிலில் முன்னேற்றம், வியாபாரத்தில் முன்னேற்றம், வெளிநாட்டு பயணம், வெளியூர் பயணம் என மகிழ்ச்சியான நேரம். ஒன்றுக்கு மேற்பட்ட வழிகளில் பணவரவு உண்டாகும். நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் உங்கள் திறமையை உணரும் நேரம். உங்களின் குழந்தைகளுக்கான செலவுகள் மட்டும் சற்று கூடும். 17/8/2025 முதல் 16/9/2025 வரை சூரிய பகவான் கன்னிராசிக்கு 12ஆம் இடமான சிம்ம ராசியில் இருக்கும் காலம். உங்களுக்கு எதிரிகளை வெல்லும் திறமை புரியும் காலம். செல்வம் செல்வாக்கு உங்களை தேடி ஓடி வரும் நேரம். விழாக்கள், சுற்றுலாக்கள் என மகிழ்ச்சியாக செலவுகள் பல செய்து சந்தோஷம் காணும் நேரம். உங்கள் உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள செலவுகள் செய்து உடல் நலம் அடையும் காலம். 17/9/2025 முதல் 17/10/2025 வரை சூரிய பகவான் கன்னிராசிக்கு கன்னிராசியிலேயே இருக்கும் காலம். காலம் சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் தனது பாதை, தனது கொள்கை, தனது வேலை, வியாபாரத்தை மாற்றி அமைத்து சமாளித்து நன்மை அடையும் நேரம். மனைவி, மக்கள், தாய், தந்தை ஆகியோரிடம் அனுசரித்து போக வேண்டிய நேரம். டக் டக்கென பேசுவதை குறைத்து கொள்ள வேண்டிய நேரம். 18/10/2025 முதல் 16/11/2025 வரை சூரிய பகவான் கன்னிராசிக்கு 2ஆம் இடமான துலா ராசியில் இருக்கும் காலம். திடீர் திடீர் என செலவு கூடும். திட்டமிடுதல் அவசியம். செலவு முதலில் வரும், வரவு பின்பு வரும். உறவுகளிடம் பொறுமையாக நடக்க வேண்டிய நேரம்.
செவ்வாய் பகவான் என்ன என்ன நன்மைகள் தருவார் என பார்ப்போம். 29/7/2025 முதல் 14/9/2025 வரை செவ்வாய் பகவான் கன்னிராசிக்கு கன்னிராசியில் இருக்கும் காலம். கணவன் ஓரிடம், மனைவி ஓரிடம். காரணம் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். 15/9/2025 முதல் 27/10/2025 வரை செவ்வாய் பகவான் கன்னிராசிக்கு இரண்டாம் இடமான துலா ராசியில் இருக்கும் காலம். உறவின் பிரிவு தொடரும். தொழில் கை கொடுக்கும். உறவுகள் புதிய புதிய செலவுகளை கொண்டு வரும் நேரம். திடீர் திடீர் செலவு வந்து சமாளிக்கும் நேரம். 28/10/2025 முதல் 6/12/2025 வரை செவ்வாய் பகவான் கன்னிராசிக்கு மூணாம் இடமான விருச்சிக ராசியில் இருக்கும் காலம். சட்டென்று மின்னல் போல் கோபம் வந்து வந்து போகும். புதிய எதிரிகள் தோன்றலாம். எச்சரிக்கையுடன் இருந்தால் உங்கள் பக்கம்தான் வெற்றி. குரு பகவான் என்ன என்ன நன்மைகள் தருவார் என பார்க்கலாம். 11/5/2025 முதல் 8/10/2025 வரை குரு பகவான் கன்னிராசிக்கு 10ஆம் இடமான மிதுன ராசியில் இருக்கும் காலம். புதிய சொகுசுக்கார்கள் சொந்தமாகும். புதிய வீடு சொந்தமாகும். புதிய வேலை மாற்றம் சந்தோஷமாக அமையும். பணவரவு கூடும். பெரிய மனிதர்களின் உதவி கிட்டும். சிலருக்கு புதிய அதிகார பதவி கிட்டும். கணவன் மனைவி இணையும் நேரம். 8/10/2025 முதல் 21/12/2025 வரை குரு பகவான் கன்னிராசிக்கு 11ஆம் இடமான கடகராசியில் இருக்கும் காலம். குரு பகவான் முன்பு இருந்ததை விட பல மடங்கு நன்மைகளை வாரி வழங்கும் நேரம். வெளிநாடுகள் பல செல்லும் நேரம். எல்லா சுகமும் தொடர்ந்து கிட்டும். தனித்தனியாக வாழ்ந்த கணவன் மனைவி ஒன்று சேரும் நேரம். வேலையில் நல்ல மாற்றம் காணும் நேரம்.
உயர் பதவி கிட்டும் நேரம். சிலர் சொந்தமாக புதிய தொழில் தொடங்கும் நேரம். இல்லற இன்பம் இனிதாக அமையும் நேரம். சிலருக்கு மனைவி மூலம் பணம் கிட்டும் நேரம். உறவுகள் உங்களிடத்தில் அன்பை பொழியும் நேரம். இந்த காலகட்டம் குரு பகவான் நன்மைகளை வாரி வழங்கும் நேரம். ராகு பகவான் என்ன என்ன நன்மைகள் தருவார் என பார்க்கலாம். 26/4/2025 முதல் தொடர்ந்து ராகு பகவான் கன்னிராசிக்கு 6ஆம் இடமான கும்பராசியில் இருக்கும் காலம். எதிரிகள் உங்கள் முன் நிற்க பயப்படும் நேரம். இருந்த இடம் தெரியாமல் மறைந்து விடுவார்கள். யார் சொல்லையும் கேட்காமல் இருக்கும் நிலை உங்களுக்குள் உருவாகும். கேட்டு நடந்தால் நலம் பல கிட்டும். திடீர் திடீர் என அவ்வப்போது எதையாவது சிந்தித்து மனம் வருத்தம் வந்து சரியாகும். வழக்குகள் சாதகமாக அமையும். வெற்றி உங்கள் பக்கம்தான். கேது பகவான் என்ன என்ன நன்மைகள் தருவார் என பார்க்கலாம். 26/4/2025 முதல் தொடர்ந்து கேது பகவான் கன்னிராசிக்கு 12ஆம் இடமான சிம்ம ராசியில் இருக்கும் காலம். சில நேரம் உங்கள் உழைப்பு வீண் ஆகலாம். எல்லோரிடமும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சில சமயம் வேண்டிய நேரத்தில் பணம் வருவது தடைப்பட்டு பின்பு வரும். எதை எடுத்தாலும் தடை ஏற்பட்டு இரண்டாவது தடவை சரியாகும். இறுதி வெற்றி உங்கள் பக்கம்தான். எதையாவது சிந்தித்து கொண்டு இருப்பதால் தூக்கம் குறையும். சொத்து விற்க வேண்டியது இருந்தால் விற்று பணம் கிட்டும். தனக்கு தன் தாயாருக்கு பல் சம்பந்தமான பிரச்சனை வந்து பணம் செலவு ஆகும். கடன் கட்டுக்குள் இருக்க வேண்டும். புத பகவானும் சுக்கிர பகவானும் சேரும் காலம் இருக்கிறது. அதாவது திருமாலும் லட்சுமியும் இணையும் காலம். இன்பத்திற்கும் பணத்திற்கும் ஒரு குறையும் வராது. இந்த உலகம் தேடுபவர்க்கே எல்லாம் தரும். இறைவன் உண்டு என்று இரு. இறை சிந்தனையை பலப்படுத்து. எப்பொழுதும் நல்லதையே நினைக்க பழகு. உடலுக்கு நலம் தரும் உணவுகளை மட்டுமே உண்ணப் பழகு. நல்ல செயல்களை மட்டுமே செய்ய பழகு. நல்ல நண்பர்களுடன் இருக்க பழகு. உன்னை சுற்றி எப்பவும் நல்ல சூழ்நிலையை அமைத்துக்கொள்.
வாழ்க்கையில் அடக்கம், பொறுமை, சத்தியம், தர்மம், குருபக்தி, இறை பக்தியில் இருப்பவனுக்கு நவக்கிரகங்களும் நன்மையை மாத்திரமே செய்வார்கள். நவக்கிரகங்கள் தர்மத்திற்கு கட்டுப்பட்டவர்களே. உன்னை நீ மாற்று, எல்லாம் நலம் ஆகும். உங்கள் வாழ்க்கையை வளமானதாகவும் தரமானதாகவும் மகிழ்ச்சியானதாகவும் நிம்மதியானதாகவும் உணர்வு பூர்வமானதாகவும் உயர் புகழை அடையக்கூடியதாகவும் செல்வச் செழிப்புடன் கூடியதாகவும் வாழ்க்கையை அனுபவிக்க நினைப்பவர்களுக்கான பதிவு. ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ரநகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ரநகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ரநகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ரநகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ரநகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ரநகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ரநகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ரநகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ரநகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ரநகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். தினம் 108 முறை ஜெபம் செய்பவர்க்கு எக்காலத்தும் குறையாத ஒருநிலைப்பட்ட இறை நம்பிக்கை, இறுதி காலம் வரை நோய் இல்லாமல் இருக்கும் நிலை, பூரண ஆயுள், இறுதி காலம் வரை இளமையுடன் வாழும் நிலை, குன்றாத செல்வம், மகிழ்ச்சியும் நிம்மதியும் கொண்ட வாழ்வு, எக்காலத்தும் உண்மை பேசும் மன உறுதி, இறுதி வரை புகழின் உச்சியிலேயே இருக்கும் நிலை, இறுதி வரை ஞான அறிவுள்ள கல்வி, உலகம் பாராட்டும் குழந்தை செல்வம், யாரையும் கண்டு பயப்படாத வீரம், கர்ணன் போல் இல்லை என்று சொல்லாத குணம், அன்பும் பணிவும் பண்பும் கொண்ட மனைவி, என் நிலையிலும் கலங்காத மனம், பாரபட்சம் இல்லாத நீதி, மலை போன்ற தங்க குவியலையும் தருவார் குரு பகவான்.